வணக்கம் அன்பு நண்பர்களே. தென் மாவட்டங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுறதுக்கே அச்சப்படுதா? கூட்டணி கட்சிகளுக்கு தென் மாவட்ட தொகுதிகளை அப்படியே அலேக்கா தூக்கி தாரை வார்த்திருக்கு. அதனுடைய பின்னணி என்ன? தென் மாவட்டங்கள்ல ரொம்ப குறிப்பா 7 நாடாளுமன்ற தொகுதிகள்ல மொத்தம் ஒரு 9 மாவட்டங்கள் வரக்கூடிய 9 பாராளுமன்ற தொகுதிகள் வரக்கூடிய தென் மாவட்டங்கள்ல 7 பாராளுமன்ற தொகுதிகளை கூட்டணி கட்சிக்கே தூக்கி வாரி கொடுத்திருக்கு திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பட்டியல்ல முதலிடம் பிடிக்கிறது கன்னியாகுமரி. கன்னியாகுமரி மக்களவை தொகுதியை பொறுத்தவரை ஏற்கனவே அங்க சிட்டிங் எம்பி காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சி அங்க வலுவாகவும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான். இன்னும் சொல்ல போனா கடந்த 2014ஆம் ஆண்டு திமுகவும் காங்கிரசும் தனித்தனியா தேர்தலை சந்திச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல பெரும்பான்மையா எல்லா கட்சிகளுமே தனித்தனியா தேர்தலை சந்திச்ச நேரம் அது. அந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில டெபாசிட்டே பறி கொடுத்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா சட்டமன்ற தொகுதி அடிப்படையில இன்றைக்கும் அங்க இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள்ல 3 தொகுதிகள்ல காங்கிரஸ் கட்சி தான் ஜெயிச்சிருந்துச்சு. அதுல ஒருவர் விஜயதரணி, அவர் இப்ப பாஜக முகாமுக்கு மாறி இருக்கார். அமைப்பு ரீதியா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட கன்னியாகுமரி மாவட்டத்துல காங்கிரஸ் கட்சி ரொம்ப வலுவா இருக்கு. அதனால அந்த தொகுதியை விட்டு கொடுத்திருக்காங்கிறத விட இயல்பாவே கிடைக்க வேண்டிய தொகுதியை கொடுத்திருக்காங்க. அதுல எந்த பாரபட்சமும் இல்ல. அடுத்ததா திருநெல்வேலி தொகுதி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பியாக இருந்தவர் ஞான திரவியம். அந்த தொகுதியை இந்த முறை திமுக அப்படியே தூக்கி காங்கிரஸ் கிட்ட கொடுத்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு விசாரிச்சா, ஆடுங்கடா என்ன சுத்தி நான் ஐயனாரு வெட்டுக்கத்தின்னு பாடாத குறையாக ஞான திரவியம் மேல ஏகப்பட்ட சர்ச்சைகள். ஒரு கட்டத்துல சிஎஸ்ஐ டயோசிசனுக்குள்ளேயே புகுந்து அந்த அலுவலகத்துக்குள்ள ஒரு போதகரோட வம்புழுத்த சம்பவம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட சிறுபான்மையினர் வாக்கு வங்கிய ரொம்பவே கீழே இறக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழலும் அந்த தொகுதிக்குள்ள எழுந்திருக்கு. இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல அறப்போர் இயக்கம் வெளியிட்ட குவாரி தொடர்பான பிரச்சனையிலையும் அந்த மாவட்டம் சிக்கியிருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த மாவட்டம் முழுவதும் பேயாட்டம் போடக்கூடிய குவாரிகளால ஏகப்பட்ட பிரச்சனைகள் இன்னமுமே அந்த மக்களுக்கு இருந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல அங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய கோஷ்டி அரசியல், எம்பி ஞானதிரவியம் சீட் கேட்கறது ஒரு பக்கம், அப்பாவு சபாநாயகர் அவருடைய மகன் அலெக்ஸ் அப்பாவுக்கு சீட்டு கேட்கிறாரு. இதே மாதிரி ஆவுடையப்பன் அவருடைய பையன் பிரபாகரனுக்கு சீட்டு கேட்கிறாருன்னு ஏகப்பட்ட உள்குத்து கலாட்டா. இதுக்கிடையில திருநெல்வேலி மேயரா இருக்கக்கூடிய சரவணனுக்கும் அங்க முன்னாள் மாவட்ட செயலாளரும் பாளையங்கோட்டை எம்எல்ஏவும் இருக்கக்கூடிய அப்துல் வகாப்புக்கு இருக்கக்கூடிய உள்குத்து மோதல்னு திமுக உள்ள தலையை விட்டாலே எப்பா எந்தெந்த கோஷ்டில இருந்து யார் யார் அட்டாக் பண்ணுவாங்கன்னு தெரியாத அளவுக்கு பயங்கரமான பிரச்சனை திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில திமுகவுக்கு இருக்கு. அதனாலதான் இந்த தொகுதியை அழைக்கா தூக்கி அப்படியே காங்கிரஸ் கிட்ட கொடுத்து தப்பி இருக்கு திமுக. இன்னொன்று தொகுதி தூத்துக்குடி. தூத்துக்குடியை பொறுத்தவரை கனிமொழி அவர்கள் மீண்டும் போட்டிடுறாங்க. அதனால அந்த தொகுதியை சேவ் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்ததா விருதுநகர். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்திருக்காங்க. அங்கேயும் காங்கிரஸ் கொஞ்சம் வலுவான வாக்கு வங்கி உள்ள ஒரு மாவட்டம் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மதுரையில சிட்டிங் எம்பி அப்படிங்கக்கூடிய முறையில சு வெங்கடேசனுக்கே மறுபடியும் மார்க்சிஸ்ட் கட்சி வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த மதுரை தொகுதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில சிபிஎம்க்கு ஒதுக்கி இருக்காங்க. சிபிஎம்க்கு அங்க செயல்பாடுகளால முந்துதா அப்படிங்கிறத விட கூட்டணி பலத்தால சிபிஎம் அங்க தோலை நிமிர்த்துது, காலரை தூக்குது. அதே நேரத்துல நம்ம இந்த இப்ப பேசுற இந்த 5 பாராளுமன்ற தொகுதிகளையே நம்ம ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டா கன்னியாகுமரி காங்கிரஸ், திருநெல்வேலி காங்கிரஸ், தூத்துக்குடியும் தென்காசியும் மட்டும் அங்க திமுக வச்சிருக்க போது விருதுநகர் காங்கிரஸ், மதுரையை பொறுத்தவரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு அப்பமா அந்த அதே தென் மாவட்டங்கள்ல இன்னொரு தொகுதி பாத்தீங்கன்னா ராமநாதபுரம், அங்க சிட்டிங் எம்பியா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருக்கு. அதே தொகுதியை மறுபடியும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கே திரும்பியும் ஒதுக்கியிருக்காங்க. சிவகங்கையை பொறுத்தவரை சிட்டிங் எம்பிக்கு கார்த்தி சிதம்பரம் அப்படிங்கறதுனால சிவகங்கை தொகுதியும் திரும்பியும் காங்கிரஸ் கட்சிக்கே ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி திண்டுக்கலை திமுக தான் இவ்வளவு நாள் கையில வச்சிருந்துச்சு. ஆனா அந்த திண்டுக்கலை இந்த முறை என்ன பண்ணிருக்காங்கன்னா அப்படியே அலேக்கா எடுத்து காங்கிரஸ் கையில கொடுத்து அனுப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தேனி நாடாளுமன்ற தொகுதியில கடந்த முறை 39 நாடாளுமன்ற தொகுதிகள்ல தேனியில மட்டும்தான் அதிமுக சார்பில் அன்றைக்கு போட்டியிட்ட ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் ரவீந்திரநாத் வெற்றி பெற்றிருந்தார். அவர் அந்த ஒரு தொகுதி தான் அதிமுக கூட்டணிக்கு கிடைச்சிருந்துச்சு. இந்த நிலையில அந்த தொகுதியில காங்கிரஸ் போட்டியிட தயங்கினதுனால திமுக தானே அந்த தொகுதியை வாங்கிக்கிச்சு. இன்னொன்னு என்னன்னா அந்த தொகுதியில முக்குலத்தோர் வாக்கு வங்கி ரொம்ப அதிகம். இன்னும் அதை உடைத்து பேசுவதாக இருந்தால் டிடிவி தினகரனுக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு தெரியுது. ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பாஜக அணியில பெரிய பலத்தோடு நிக்கிறப்ப அங்கு ஈடு கொடுக்க முடியாதுங்கிறதுனால காங்கிரஸ் அலேக்கா புத்திசாலித்தனமா அந்த தொகுதியை திமுக பக்கம் தள்ளி விட்டுருச்சு. திமுக அந்த தொகுதியில தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை நிறுத்துறதுக்கான காய் நகர்த்தல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. எது எப்படியா இருந்தாலும் தென் மாவட்டங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடக்கூடிய தொகுதிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப பலவீனமா குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். கன்னியாகுமரி கூட்டணி கட்சிகளை ஒதுக்கி இருக்கல, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், தேனி என்று சொல்லக்கூடிய திண்டுக்கல் உட்பட தேனி வந்து திராவிட முன்னேற்ற கழகமே போட்டியிட போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராமநாதபுரம், சிவகங்கை உட்பட ஒரு 6-7 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி இருக்கிறதன் மூலமா திராவிட முன்னேற்ற கழகம் தென் மாவட்டங்கள்ல கூட்டணி கட்சிகளுக்கு வாய்ப்பை கொடுத்து விட்டு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே தென் மாவட்டங்கள்ல தான் பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக காலூன்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல அதற்கு அடித்தளம் இடுவதை போல திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பது என்று சொல்வது உண்மையிலேயே ஒரு ஏற்புடையதாக இருக்குமா இருக்காதாங்கிறத பத்தியும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.